Sir, எனக்கு இந்த புடவை தான் பிடிச்சிருக்குங்க சார்.
என்ன சக்தி சொல்ற? இதுவா?
ஆமா சார், உண்மையிலேயே எனக்கு இந்த புடவை பிடிச்சிருக்கு. அதனாலதான் இந்துமதி அம்மா இந்த புடவையை செலக்ட் பண்ணிருக்காங்க போல.
ம்
அதான் நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன், யார் செலக்ட் பண்ணாங்கன்னு. இப்போ அந்த கதையெல்லாம் வேண்டாம். நீ ஏன் செலக்ட் பண்றியா, இல்லை நான் செலக்ட் பண்ணட்டுமா?
அத்தை, ஏதாவது பண்ணி இதை தடுங்க அத்தை.
நான் என்ன பண்றது அனிதா? நான் சொல்றது எதையுமே அவன் கேட்க மாட்டேங்கிறானே. ஏன் புத்தி இருந்தா தானே அவன் சொல்றத கேட்பான். உங்க அம்மா புத்தி இல்ல அவனுக்கு இருக்கு. எது சொன்னாலும் நமக்கு ஏற்கு மாறாதான் செய்யறான்.
அவனை இப்படி பண்ண சொல்லு. நீ சொல்றதுக்கு எதிரா ஒரு வேலை பண்ணுவானா? சக்திக்கு ஏதாவது காஸ்ட்லியான புடவையை எடுத்து கொடுக்க சொல்லு. உன் பேச்சை கேட்க கூடாதுன்றதுக்காக நீ எடுத்து கொடுத்ததை விட மக மட்டமான புடவையை அவளே எடுத்துப்பா.
அப்படிங்கிறீங்க?
ம்.
மாமா சொன்னது ஒர்க் ஆகும்னு தோணுது அத்தை. சும்மா ட்ரை பண்ணுங்க.
ம் ம் சரி. ஆ சிவா,
என்னம்மா?
சக்திக்கு நல்ல காஸ்ட்லியான புடவையா எடுத்துக்கிடு என்ன, பாவம் கட்டிட்டு போட்டோம். ம்
அப்படியாம்மா?
ஆமா சிவா, நான் என்ன சொன்னாலும் நீ என் பேச்ச கேப்பல்ல? ம் அதுக்குதான் சொன்னேன்.
ம், இதுதான் எங்க அம்மாங்கிறது. பத்தியா சக்தி, கடைசியில் அவங்களே அதிக விலையில உனக்கு புடவை எடுத்து கொடுக்க சொல்லிட்டாங்க பத்தியா? இனிமே உனக்கு தயக்கமே வேண்டாம். ரொம்ப தேங்க்ஸ்மா.
ம்.
சக்தி, எங்க அம்மா சொன்ன மாதிரி உனக்கு நல்ல ஒரு காஸ்ட்லியான புடவையை எடுத்துருவோம்.
போயும் போய் உங்க ஐடியாவை கேட்டேன் பாருங்க, இப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்களா?
ம், இந்த புடவை நல்லா இருக்கே. ம், இந்த புடவை வச்சு காட்டு.
Sir, இது நல்லா இருக்கு சார், நான் இதே எடுத்துக்கிறேன்.
நீ வச்சு காட்டுன்னு நான் சொன்னேன்ல, வச்சு காட்டு.
சார், எனக்கு சங்கடமா இருக்கு சார், நான் இதே எடுத்துக்கிறேன்.
புடவை விஷயத்துல நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். ருத்ராத்துக்கு யார் பதில் சொல்றது? நீ புடவைய வச்சு காட்டு, எது நல்லா இருக்குன்னு நான் சொல்றேன். வச்சு காட்டுன்னு சொல்றேன்ல. ம், மேட்ச் ஆகல, வேற பார்க்கலாம். ம், சக்தி, இது நல்லா இருக்கும் போல இருக்கே, வச்சு பாரு.
ஐயோ சார்,
ஐயோ
அத்தை, நீங்க எனக்கு செலக்ட் பண்ண சாரிய சிவா அவளுக்காக எடுக்கிறான்.
சிவா, இது நல்லா இல்ல சொல்லிட்டேன்.
அம்மா, சக்திக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும், பாருங்க.
நான் அத சொல்லல. இந்த புடவை அனிதாவுக்காக நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். அத நீ அவளுக்கு செலக்ட் பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்லன்னு சொல்றேன்.
ஓ சாரி சாரி அனிதா, நான் வேற பார்த்துக்கிறேன். தா, இது நீங்க வச்சுக்கோ. ம், வேற எது? ம், நல்லா இல்லை. ஆ, இதை பாரு பாரு.
Sir, எனக்கு இது வேண்டாம் சார்.
ஏன் சக்தி வேணான்னு சொல்ற?
சார், நான் இந்த வீட்டு வேலைக்காரி. இந்த புடவை விலை ரொம்ப அதிகமா இருக்கு சார். அதான் நான் வேண்டான்னு சொல்றேன். வேண்டாம் சார்.
ஏன் வேலைக்காரி வேலைக்காரின்னே சொல்லிக்கிட்டு இருக்க? நீ ஒரு பொண்ணு, அதுதான் உன்னோட அடையாளம். நீ பார்க்குற வேலை உன்னோட அடையாளம் கிடையாது. உனக்கு இப்படி ஒரு ரிச்சான புடவை கட்டணும்னு ஆசை இருக்குன்னு எனக்கும் தெரியும். அதனால நல்ல புடவையா எடுத்துக்க. விலையை பற்றிலாம் கவலைப்படாத. புடவையை வச்சு காட்டு சக்தி. இந்த புடவை எனக்கு பிடிச்சிருக்கு, வச்சு காட்டு. ம்,
ம்.
அனிதா,
ஏன் எங்க வச்சுக்கிட்டு போறா?
இந்த கன்றாவியை ஏன் வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறீங்க? போங்க, எல்லாரும் போய் வேலையை பாருங்க.
சாரி சக்தி, எங்கள் அம்மாவும் அனிதாவும் உங்ககிட்ட நடந்துக்கிட்ட விதம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அவங்க ரெண்டு பேருமே அப்படித்தான். அதனால தான் என்ன புடவையை செலக்ட் பண்ண சொன்னாங்க. நான் அவங்க ரெண்டு பேரையும் வெறுப்பேற்றுறதுக்காக கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிட்டேன். நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத.
ம்.
நான் என்னோட டேஸ்ட்டுக்கு தான் புடவையை செலக்ட் பண்ணேன். உனக்கு பிடிச்ச மாதிரி நீ வேற புடவையை செலக்ட் பண்ணிக்கோ.
நான் இந்த புடவையே எடுத்துக்கிறேன். எனக்கு இதுவே போதும் சார்.
சரி அக்கா, நீங்களும் வேற புடவையை எடுத்துக்கோங்கக்கா. ம் ம் சரி.
சரிங்க தம்பி.
சொல்லா நீ.
கிருத்திகா, எங்க இருக்க?
சும்மா அப்படியே வெளியே வந்தேன்.
ராஷிகா, நிஷா, பானு இவங்கெல்லாம் எங்க இருக்காங்க?
தெரியலையே, ஃபோன் பண்ணி கேட்டாதான் தெரியும்.
சரி, நீ லைன்ல இரு, நான் கான்ஃபரன்ஸ் கால் போடுறேன்.
சரி.
என்ன நீ கான்ஃபரன்ஸ் கால் பண்ணிருக்க? ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமாண்டி, என் வீட்ல என்ன டென்ஷன் படுத்துற மாதிரி எல்லா விஷயமும் அப்படியே நடக்குது.
அனிதா, என்னாச்சு?
உங்க வீட்ல வேலைக்காரிக்கு நீங்க என்ன விலையில புடவை எடுத்து கொடுப்பீங்க?
லோ பிரைஸ்ல சாரி எடுத்து கொடுப்போம்.
அதுதானே முறை. அப்படிதானே எல்லா இடத்துலயும் பண்றாங்க. ஆனா ஏன் வீட்ல என்ன நடக்குது தெரியுமா? நாங்க எப்படி காஸ்ட்லியா புடவை எடுக்கிறோமோ அதே மாதிரி அந்த வேலைக்காரிக்கும் புடவை எடுத்து கொடுக்கணும்னு சிவாவும் மம்மியும் சொல்றாங்க. சொல்றதெல்லாம் என்ன, அப்படியே எடுத்தும் கொடுக்கறாங்க.
ஆன்ட்டியும் சிவானாவும் பண்றது டூ மச் அனிதா. அந்த வேலைக்காரி சும்மாவே உனக்கு எதிரா ஆடிக்கிட்டு இருக்கா. இப்ப புடவையும் உனக்கு ஈக்குவலா வாங்கி கொடுத்தா சுத்தமா உன்னை மதிக்க மாட்டா.
அந்த மூட் அவுட்ல தான் கிளம்பி வந்துட்டேன். எங்கேயாவது வெளியில போனாதான் என் மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். சரி, எங்க போலான்னு சொல்லுங்க.
மகாபலிபுரம் போலாமா?
மகாபலிபுரமா? அதெல்லாம் வேண்டாம், வேற ஏதாவது சொல்லு.
ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட் போலாம், ஜாலியா சாப்பிடலாம்.
Hey Banu, last time Ruby's ரெஸ்டாரண்ட்ல நாம கொடுத்த அலப்பறையெல்லாம் எல்லா ரெஸ்டாரண்ட் ஓனருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கும் சங்கம் இருக்காம். எல்லாரும் ஒண்ணு கூடி பேசி நம்ம கேங் வந்தா உள்ள விடக்கூடாதுன்னு ஏதாவது முடிவெடுத்திருக்க போறாங்க.
அவங்க ரெஸ்டாரண்ட் ரன் ஆகுறதே நம்மள மாதிரி கஸ்டமர் குடுக்கற பணத்துல தான். இவங்க நம்மள உள்ள விட மாட்டேன்னு வேற சொல்லுவாங்களா? அப்படியெல்லாம் சொன்னா அந்த ரெஸ்டாரண்ட் சீல் வைக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துருவேன். அதனால நம்மள எவனும் உள்ள விட மாட்டேன்னு சொல்ல மாட்டான். சரி, எந்த ரெஸ்டாரண்ட் போலான்னு சொல்லுங்க.
உன் வீட்டு வேலைக்காரி சக்திக்கு அடைக்கலம் கொடுத்த அந்த ரூபி ரெஸ்டாரண்ட் ஓனருக்கு இன்னும் அடி பேலன்ஸ் இருக்குன்னு சொன்னல, நம்ம அங்க போய் ஒரு அலப்பறைய கொடுப்போம். என்ன சொல்ற?
ஹே, செம்ம ஐடியாடி. அதுதான் கிருத்திகாங்கிறது. சரி, எல்லாரும் கிளம்பி ஷார்ப்பாங்க வந்துருங்க. அந்த ரெஸ்டாரண்ட் ஓனரை ஒரு வழி பண்ணிடலாம்.
உடனே கிளம்பி வரோம்.
ஹா, பாய்.
ஓகே.
இன்னைக்கு அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர்கிட்ட பிரச்சனை பண்ண தான் போகிறாளுங்களா? அப்போ நம்மளும் உள்ளே பூந்து அந்த ஆளை நாலு காட்டு காட்டினோன்னா அனிதா குட்டிக்கு நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துடும். மேடம்,
என்ன?
உங்கள் ஸ்டேட்டஸ்க்கு அந்த ஆள் அடிக்கிறதெல்லாம் நல்லா இருக்காது மேடம். அந்த பொறுப்பை என்கிட்ட கொடுங்க. அந்த ஆள் அப்படியே அடித்து துவைச்சி காய போட்டுறேன்.
ஹோ, நீ அவ்வளவு பெரிய சூரனா?
மேடம், என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? நான் ஜப்பானுக்கே போய் கும்ஃபு கற்றுருக்கேன், சைனாவுக்கு போய் கராத்தே கற்றுருக்கேன். நான் மதுரையில் அங்கேயே ரெண்டு வருஷம் தங்கி இருந்து சிலம்பம் கற்றுட்டு இருந்திருக்கேன்.
ஆ.
நார்த் இந்தியாவில் போய் மல்யுத்தம் கற்றுருக்கேன். இந்த மாதிரி பல திறமைகளை உள்ளுக்குள்ளே வச்சிட்டு இருக்கேன்.
ம்.
இன்னைக்கு மட்டும் அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர் என் கையில் கொடுங்க, என்ன கெதி ஆகிறான்னு மட்டும் பாருங்க.
உன்ன மாதிரி ஆளுங்க ரீல் விடுற உதார் பாத்தீங்களா? நான் நிறையவே பார்த்தாச்சு. வாய மூடிக்கிட்டு ரோட்டை பார்த்து காரை ஓட்டு. அந்த ஓனர் விவகாரத்தை நான் பாத்துக்கிறேன். நீ காருக்கு பக்கத்துல இருந்தா போதும். புரிஞ்சுதா?
புரிஞ்சுது மேடம்.
இந்தாங்க சார். மேடம், என்ன சாப்பிட்றீங்க?
ஆ, ஒரு கிரில் சிக்கன், ஒரு மொஜிட்டோ, ஒரு கிறிஸ்பி கார்ன், ஒரு பன்னீர்
சரி மேடம். சரி மேடம்.
போய் உட்காருங்க.
மெக்கானி, ஒரு chocolate caramel ice cream.
Okay madam. ஆ.
இது எங்க இடம், எந்திரிச்சு போங்க.
ம்.
ம்.
இந்த பணக்கார பிசாசு திரும்பவும் தன் கேங்க கூப்பிட்டு வந்துருச்சு. இன்னைக்கு என்ன பிரச்சனை பண்ண போறாளுன்னு தெரியலையே.
ஓகே சார், நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக அக்ரிமெண்ட் போட்டுடலாம்.
சார் சார் சார்
ஆ சரி இருங்க, நான் அப்புறம் பேசுகிறேன். ஆ என்ன சதீஷ், ஏன் பதட்டமா வர?
சார், அன்னைக்கு உங்களை கை நீட்டி அடிச்ச திமிரு பொண்ணு இப்ப அவ கேங்கோட திரும்பவும் வந்திருக்கா சார். மறுபடியும் அவ பிரச்சனை பண்ணுவாளோன்னு தோணுது சார். நம்ம ஆளுங்களை வச்சு அவளுங்களை வெளில துரத்தி விட்டுருவா
சேச்சே, அப்படிலாம் பண்ண வேணாம் சதீஷ்.
சார். அவ உங்களை கை நீட்டி அடிச்சிருக்கா சார்.
அப்படின்னா திரும்பவும் என்ன அடிக்க தான் வந்திருக்கான்னு சொல்றியா? மனசு மாறி கூட வந்திருக்கலாம்ல.
சார், அவ பிறவியிலே திமிரு பிடிச்சவ சார். தான் பண்ணதான் தப்புன்னு எப்பவுமே உணர மாட்டா சார். அவளுங்களை ஆரம்பத்திலே வெளியேத்தி விட்டாதான் நல்லதுன்னு எனக்கு தோணுது சார்.
நடந்த பழைய சம்பவத்தை வச்சுக்கிட்டு நாம எந்த முடிவுக்கும் வர வேண்டாம். அவ மேல யாரும் எந்த கோபத்தையும் காட்டக்கூடாது. அவங்க என்ன ஆர்டர் கொடுத்தாலும் அதை சப்ளை பண்ணுங்க. அன்னைக்கு மாதிரி கேக் எதுவும் கட் பண்றாங்கன்னு வச்சுக்க, அதெல்லாம் இங்க பண்ணக்கூடாது, பார்ட்டி ஹாலில் வச்சு பண்ணுங்கன்னு பக்குவமா எடுத்து சொல்லணும். போங்க.
சரிங்க சார்.
அனிதா, இன்னைக்காவது அப்பா சந்தோஷப்படுற மாதிரி நடந்துக்கம்மா.
சார் சார் இங்க வாங்க சார்.
என்ன சதீஷ்?
சார், அங்க சென்டர் டேபிள்ல உட்காந்துருக்காங்க பாருங்க சார்.
ஓ.
அனி, இன்னைக்கு பிரச்சனை எப்படி ஸ்டார்ட் பண்ண போற?
அதாண்டி யோசிச்சுட்டு இருக்கேன்.
அனி, உன் பின்னாடி பாரு.
ம்.
என்ன
Sorry sir, sorry sir, sorry sir, sorry sir,
ஏய் என்னடா நீ? ஏ பா பாத்து மச்சான், வாடா
என்ன ஒரு கவனமா சூப்பர் முடியாத உன்னால?
sorry sir, தெரியாம நடந்துருச்சு sir. Sorry sir,
ஏ வாடா வாடா.
சரி, சட்டைகள் சட்டைகள் இரா இரா தட்டி விடுற தட்டி விடுற.
சே ஏய் என்னடா பண்ணது? பரவாயில்ல பரவாயில்ல, உர்றா உர்றா, சரியாடா. ஐயோ
என்ன மாதிரி ஆட்களை வேலை வச்சிருக்காங்க பாரு.
sorry sir, sorry sir, தெரியாம. Sorry sir, sorry sir, sorry sir,
இங்கேடா இரு, நான் தட்டி விடுறேன், நான் தட்டி விடுறேன்.
Sir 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 என்னாச்சு?
sorry sir.
இந்த ஆளு சூப்பை கொட்டிட்டான், அறிவு கெட்டவன்.
ஹே நான்சென்ஸ், சூப் எடுத்துட்டு வந்து கஸ்டமர் மேல கொட்டுவியா? அறிவில்ல உனக்கு?
மேடம் இல்லை மேடம், நான் வேணும்னே கொட்டல மேடம். யாரோ என் காலை தட்டி விட்டாங்க.
ஹே, நீ வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டு சூப் அவர் மேல கொட்டிட்டு இப்ப யாரும் தட்டி விட்டாங்க வேற போய் சொல்றியா? உன்ன
இப்ப எதுக்காக நீ அவனை அடிக்க போற?
அத கேட்க நீ யாரு?
ம், நானா இந்த ரெஸ்டாரண்ட் ஓனர். நீ அடிக்க கை வாங்கினது என்னோட ஸ்டாஃப. இதை நான் தட்டி கேட்காம வேற யார் தட்டி கேப்பா?
உங்க ஸ்டாஃப் சூடான சூப் எடுத்துட்டு வந்து கஸ்டமர் மேல கொட்டிட்டான். இதனை வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா?
அவன் ஒன்னும் தடுமாறி சூப்ப கொட்டல. இதோ இந்த பொண்ணு தான் வேணும்னு இவன் காலை தட்டி விட்டான். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? நீ பணக்கார வீட்டு பொண்ணா இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாம், அதை மத்தவங்களாம் பொறுத்துக்கிட்டு போனோமா? பணங்கிறது பணிவைத்தான் கொடுக்கணும், ஆணவத்தை கொடுக்க கூடாது. அதை புரிஞ்சுக்கோ. நீ நீ இப்படி பண்றதெல்லாம் பார்த்தா பொண்ணை இப்படி வளர்த்து வச்சிருக்காங்களேன்னு உங்க அப்பா அம்மாவை பத்தி நாலு பேர் தப்பா பேச மாட்டாங்க? கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. பணம் கொடுத்து நாய் வாங்கி பாசம் காட்ட தெரிஞ்ச நமக்கு அதே பாசத்தை சுத்தி இருக்கிற மனுஷங்க மேல ஏன் காட்ட தெரிய மாட்டேங்குது? அவங்க கிட்ட எதுக்காக நீ ஆணவ போக்கோட நடந்துக்கிற? இதெல்லாம் அவசியம் இல்லை தானே?
வெறும் பணத்தால இந்த உலகத்துல எல்லாத்தையும் சாதிச்சிட முடியாது. பணங்கிறது குருவி மாதிரி இடம் விட்டு இடம் பறந்துகிட்டே இருக்கும், நிலையானது கிடையாது. அன்பு, பாசம், கனிவு, சக மனுஷங்களுக்கு உதவுற குணம், பெரியவங்களை மதிக்கிற தன்மை, இதெல்லாம் தான் கடைசி வரைக்கும் நமக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இதை பாருமா, ஓ நல்லதுக்கு தான் சொல்றேன். தயவு பண்ணி இனிமே யார் மனசும் கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்காத, ப்ளீஸ்.
என்ன எனக்கே நீ அட்வைஸ் பண்றியா? அவ்வளோ பெரிய ஆளா நீ? ஹே, பாத்தீங்களாடி இந்த ஷேக்ஸ்பியர் எனக்கே அட்வைஸ் பண்றத?
அது ஒண்ணும் இல்ல அனிதா, சுத்தி இத்தனை பேர் வேடிக்கை பாக்குறாங்கல்ல, தன்னை அவங்க கிட்ட அறிவாளிய காட்டிக்கணும்னு தான் இப்படி பேசுறாரு சார்.
ஓ, அதுக்காக தான் இப்படி மூச்சு புடிச்சு எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரா? ஆமா, எனக்கு அட்வைஸ் பண்றதுக்கு நீ யாரு? உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
நீ நானும் அப்பா பொண்ணுங்கிறது தான் சம்பந்தம்.
ஹே சொல்லு, உன்னதான் கேக்குறேன்.
அதுவா, ஒரு பொண்ணு பணக்கார திமிரோட எல்லார்கிட்டையும் மரியாதை குறைவா நடந்துக்கிறப்ப என்ன மாதிரி அப்பா ஸ்தானத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் அதெல்லாம் தப்புன்னு சொல்லதான் செய்வாங்க. அந்த அடிப்படையில தான் நானும் உனக்கு சொல்றேன்.
அப்படியெல்லாம் சொல்றதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. அப்படி நீயே உரிமையை எடுத்துக்கிட்டு அட்வைஸ் பண்றது என்னால மன்னிக்க முடியாத தப்பு. அதுக்கு நீ தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும்.